பாண்டியன் ஸ்டோர் தொடரில் பாண்டியன் குடும்பத்தினர் அரசியை அழைத்து கொண்டு கோர்ட்டுக்கு வராங்க கேஸு விஷயமா. பாண்டியன் வக்கீலை பார்த்துவிட்டு வருவதாக கூறி போகிறாரு. கதிர் தண்ணி பாட்டில் வாங்கிறதுக்கு போகிறாரு. கோமதியும் அரசியும் தனியாக நிற்கிறாங்க. குமாரும் சக்தியும் கோர்ட்டுக்கு வெளியே வராங்க. அவங்கள பார்த்ததும் கோமதிக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. பிறகு வக்கீல்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது இந்த கேஸிலேருந்து குமாரை வெளியே கொண்டுட்டு வரணுண்டு. வக்கீல் சொல்கிறாரு, இது பெண்களுக்கு எதிரான கேஸு, எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது, முடிஞ்ச அளவுக்கு தண்டனையை குறைச்சி வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு குமாருக்கு வச்சுக்கிற வக்கீல் சொல்கிறாரு. கோர்ட்டில் கேஸ் ஸ்டார்ட் ஆகுது. கேஸு வாதத்துக்கு நடுவே குமாரை விசாரிக்கிறாங்க. குமார் எல்லாத்தையும் ஒத்துக்கிறாரு. அவங்க வக்கீல் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாரு. ஜட்ஜு சொல்கிறாரு, குற்றவாளி எல்லாத்தையுமே ஒப்பு ஒப்புக்கொண்ட போது நீங்கள் ஏன் குறுக்கில் பேசுகிறீங்க அப்படின்னு. தண்டனை அறிவிப்பதற்கு முன்பு அரசுக்கிட்ட ஜட்ஜி பேசுகிறாரு. அப்போ அரசி சொல்கிறாங்க, குற்றவாளியை குற்றத்தை ஒப்புக்கொண்டதுனால இந்த கேஸ்லேருந்து நான் வாபஸ் வாங்கியிருக்கிறேன். குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடாது என்பதற்காக நான் இந்த கேஸை வாபஸ் வாங்கலை. கு குற்றவாளியால் அவன் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, துயரப்படுறாங்க. அதனால தான் இந்த கேஸை நான் வாபஸ் வாங்குறேன்னு சொல்கிறா. வெளியே நிற்கிற கதிர் அதிர்ச்சி ஆகிறான். அரசி ஏன் அப்படி சொல்கிறேன்னு அங்கேருந்து சைகை காட்டுறான். பாண்டியன் சைலண்ட்டாக இருக்கிறாரு. அப்போத்தான் பாண்டியன் கிட்ட அரசி பேசுனதை நினச்சிப்பா காட்டுறாங்க. இந்த கேஸை நான் வாபஸ் வாங்க போகிறேன்ப்பான்னு அரசி ஏற்கனவே பாண்டியன்கிட்ட சொல்கிறாரு. பாண்டியன் எதுக்கு ஏன்னு கேட்குறாரு. இந்த கேஸை நம்ம குமாருக்கு தண்டனை வாங்கி கொடுத்தா ரெண்டு குடும்பத்துக்குள்ள உறவு திரும்ப ஒன்று சேர வாய்ப்பே கிடையாது, பகை நீடிக்கும். அதனால் இந்த கேஸை நான் வாபஸ் வாங்க போகிறேன். அம்மாவுக்கும் கே கேஸ் வாபஸ் வாங்கினா கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க, அவங்களும் ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்காங்க.